SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 30 லிட்டர் கறவை திறனில் ஒரு சினை மாடு, 15 லிட்டர் கறவை திறனில் ஒரு சினை மாடு, இப்படி இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பெரிய பட்ஜெட் மாடுங்க. வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹெச்எஃப் மாட்டில் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் மாடு வாங்கினா போதும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டின் விற்பனை விலையோ, மாட்டுக்கான கறவை திறனையோ, மாட்டுக்கான சுழியோ, இது எதையுமே சேனல் மூலயமா சொல்கிறது கிடையாதுங்க. மாட்டின் உரிமையாளர் சொல்கிறத மக்களுக்கு நாம் கன்வே பண்ணுறோம். தேவைப்படும் நண்பர்கள் கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம், இல்லைனா வீடியோவை ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு 2 ஒரு நாள் தான் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு செம்பூத்து சட்டை மாடு, நல்ல அளவான நல்ல உயரத்தில் நல்ல முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லா நெத்தி பொட்டில் மொட்டை டைப்பில் அழகான மாடாக இருக்குங்க. நல்ல உடலமைப்பில் இருக்குங்க. 2 பல்லு தலையீத்து கிடாரியா இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 15 லிட்டர் 100% கேரண்டியோடு மாடு கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கு 4 காம்புக்கான ஸ்பேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல காம்பு வளத்தோடு இருக்குங்க. மாடு ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலும் தெரியுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் ரொம்ப நல்லா எடுத்துது. மாடு இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வரலாம். ரொம்ப ரொம்ப பொறுமையான மாடுங்க. குழந்தைங்க கூட கறவை கறக்க தெரிஞ்சால் உட்காந்து கறக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, தர்மபுரி மாவட்டம் ஒசல்லிப்புதூர் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் மணிகண்டன் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அவர்கிட்டயே வண்டியும் இருக்குது. அவர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான் அப்படின்றாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்குறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 72,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, 30 லிட்டர் கறவை திறன் கொண்ட ஹெச்எஃப் மாடு, சரியான ப்ரீடு மாடு அப்படின்றாங்க. ரொம்ப ரொம்ப அரிதான மாடுங்க. இந்த மாடு போன இரண்டாம் ஈத்துக்கு 27 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்த மாடு. ஸோ இந்த மூன்றாம் ஈத்துக்கு ஒரு 30 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். சும்மா அப்படியே பக்கா ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு, மொட்டை டைப்பில் சரியான ப்ரீடு மாடுங்க. நல்ல ஒரு வளமான நல்ல பேட்ச் மாடு, நல்ல சைஸ் மாடு. சும்மா எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, மாடு பார்க்க நெருப்பு மாதிரி இருக்குங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க.
ரொம்ப அரிதாக தான் கிடைக்கும் 30 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடுகள். இந்த மாடு 27 லிட்டர் வரைக்கும் ரெண்டாம் நீத்துக்கு கறந்த மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாட்டுக்கான விற்பனை விலைக்கு இந்த கறவை திறனுக்கு மாட்டை நேரில் போய் பார்த்து நமக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. பெரிய பட்ஜெட் கொண்ட மாடுங்க, நல்ல ஹை குவாலிட்டியான மாடு. குவாலிட்டிக்கெலாம் மாடு குறையே கிடையாதுங்க. அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு மாடு கறந்ததுன்னா தங்கம். மாட்டை பொறுத்த அளவில் செம்ம குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுனா ஒரு 5 நாள் அதிகபட்சமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. நல்ல குணம் கொண்ட மாடு, ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நல்ல அகலமான மாடு, நல்ல பண்ணையாளர்களுக்கு மிக பொருத்தமாக இருக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்துருச்சு. மூன்றாம் அணைத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, 30 லிட்டர் கறவை திறன் வரக்கூடிய மாடு. நாங்கள் 25 லிட்டர் 100% கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டுக்காரரு. இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த பெரிய மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியில் ஹெச்எஃப் பார்க்குறீங்க, நல்ல ப்ரீடில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு 100% பொருத்தமாக இருக்கும். இந்த ப்ரீடுன்ற பேருக்கு ஏற்ற அளவுக்கு மாடு நல்ல கறவை இருக்குங்க. ஸோ நல்ல கறவை மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. 30 லிட்டர் கறக்குன்னா இதெல்லாம் வந்து வீட்டில் கொண்டு போயிட்டு கட்டுத்தரையில் கட்டு 30 லிட்டர் கறனா கறக்காது. 3 வேளைக்கு தீவனம் வச்சாதான் 30 லிட்டர் கறக்கிறதுக்கு இந்த மாடு வந்து சிறந்த மாடாக இருக்கும். அதையும் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் மாட்டை எடுக்கணும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா 1,30,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் மணிகண்டன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். விற்பனை விலையோ கறவை திறனையோ மாட்டுக்கு சுழி சுத்தத்தையோ எதையுமே நாம் நிர்ணயிக்கிறது கிடையாதுங்க. மாடு எங்கே இருக்குன்றதை நம்ம அட்ரஸ் பண்ணுறோம். அதுக்கான விலையை நம்ம வந்து அவங்க சொல்கிறத நம்ம சொல்கிறோம். பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.